ரைட், இது என்ன இருக்கா அக்கா? என்ன இருக்குங்களா? இல்ல இல்ல இல்ல. ரைட், இது என்னது பாப்பா? லைட் சவுண்ட் கொஞ்சம் லைட் பண்ணுங்க. இது என்னது பாப்பா? நான் தப்பா என்ன கேட்டணும் பாப்பா? இது என்னது? இது என்ன கலர் கேட்கல, இது என்னன்னு தான் கேட்டேன். துணி. ஓகே, நல்லா தெரியல உனக்கு துணி தானே, வேற என்ன இருந்தா? ரைட், இந்த துணி என்ன பண்ணிடுறேன்னா இதுக்குள்ள வச்சிடுறேன். ரைட், ஃபர்ஸ்ட் என்ன கலர் போட்டோம்? ரெட். எங்க ஊர்ல சகப்புன்னு சொல்லுவோம் அத, இது மஞ்சள்னு சொல்லுவோம். உங்க ஊர்ல என்ன சொல்லுவோம் பாப்பா? எல்லோ சொல்லுவீங்களா? ஊருக்கு ஊரு மாறுது போலது லாங்குவேஜ், எனக்கு தெரியல எனக்கு. நாங்க சென்னை தமிழ்ல இருக்கிறோம், நீங்க கிராம தமிழ்ல இருக்கிறீங்களா? ரைட், இது எங்க ஊர்ல கிளி பச்சைன்னு சொல்லுவோம், நீங்க கிரீன். ரைட், பாருங்க, ரெட் எல்லோ கிரீன். இது எங்கனாவது பாத்துருக்கேன் பாப்பா? இந்த கலரை எங்க பாத்துருக்கிற? எங்க வேணாலும் இருக்கும். சூப்பர், நல்ல பதில். வேற என்ன பாத்தீங்களா நீங்க? புரியல. அம்மா அப்பான்னு பிச்சை தின்னுப்பாங்க அந்த இடம் தானே? பாருங்க, ஒரு தம்பி சொன்னா, அண்ணே இது கல கலரா இது தேசிய கொடினா. பாருங்க, ஏன் நான் மிட்டாய் தருவோம் அப்பதான் அவனுக்கு. ஆனா பாப்பாக்கு தெரியல எல்லா இடத்துலயும் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த தம்பி சொன்னான், எங்க இருக்குது? டிராபிக்ல இருக்குது. சகப்பு எதுக்கு இது? ஸ்டாப், நில். எல்லோ ரெடியா இரு, கவனி. கிரீன் கோ, போ, செல். நில், கவனி, செல். என்ன பாப்பா இப்படி வா. நில். நம்முடைய வாழ்க்கையிலும் நின்னு நிதானிச்சு என்ன பண்ண வாழ்க்கையில செல்லணும். இந்த லாசருவும் நின்னு நிதானிச்சு என்ன பண்ண வாழ்க்கையில சென்றனால் தான் எங்க போனான் அவன்? பரதேசி என்கிற இடத்துக்கு போனான். ஆனால் நின்னு கவனிக்காம இருக்கிற சந்தோஷத்தை அனுபவித்தனா யார் இருந்தது? ஐஸ்வர்யம் இருந்ததுனா எரி நரகத்துக்கு போனான். இதுக்குள்ள என்ன பாப்பா இருக்குது? இதுக்குள்ள என்ன தெரியாம கூப்பிட்டேனா? இதுக்குள்ள என்ன இருக்குது பாப்பா? துணி. ஓகே, இப்போ ஜீசஸ் பவர் யூஸ் பண்ண போறோம். ஓகேவா? இப்படி வாங்கி ஜீசஸ் பவர் இப்படி போட போறோம். ஓகே, இப்படி வாங்கி இப்படி போட போறேன். ஓகே, ரைட், இப்போ வாங்கி போடு. என்ன போடுற? காத்தையா? சத்தமா? ஐயா கிட்ட இருந்து வருது ஜீசஸ் பவர் எனக்கு. கிளாப் பண்ணலாமா? ஹalleluya. இது எப்படி பாப்பா?
பாருங்க, துணி தான் இருந்தது, உள்ள பால வர வச்சது இல்ல. ஹல்லேலூயா. பாருங்க, எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த துணியை போல நீங்க இருந்தேன்னு வச்சுங்களேன், உங்களை என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இப்படி டச் அப் பண்ணி யூஸ் பண்ணி என்ன பண்ணிடுவாங்க? தூக்கி போட்டுடுவாங்க. ஒன்றுத்துக்கும் பயனற்றதாய் உன்னை தேவைப்படும் போது யூஸ் பண்ணுவாங்க. இதுக்குதான் நீ, அதுக்குதான் சொல்லிட்டு. ஆனா ஆண்டவருடைய பார்வையில அப்படி இல்லைங்க. உங்களை விலையேற பெற்றதா என்ன பண்ணியிருக்கிறார் தெரியுமா? அவர் சாயலாகவே அவர் ரூபத்தின் பிரகாரமாகவே உங்களை படைத்தாராம். அவர் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமாங்க? 10,000 பேரிலும் சிறந்த அழகுள்ள ஆண்டவர். அவரை போலவே உங்களையும் என்னையும் படைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் சாயலாகவே, ஹல்லேலூயா, அவர் ரூபத்தின் பிரகாரமாய் நீங்களும் நாங்களும் வரையறுக்கப்பட்டிருக்கிறோம். எதுக்கு தெரியுமாங்க? என் ஜனங்க துதி என்ன பண்ணுவாங்க? சொல்லி வருவாங்க சொல்லிட்டு. ரைட், thanks பாப்பா.